இந்தியாவில் இருக்கின்ற கடைகோடி மக்கள் பணிபுரிந்து கொண்டிருந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மதிப்பிற்குரிய தேசப்பிதா மகாத்மா காந்தி அவருடைய பெயரில் செயல்பட்டு வந்திருந்த அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மகாத்மா காந்தி தேசிய மகாத்மா காந்தி அவருடைய பெயரை நீக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த திட்டத்தை சிதைக்கும் வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மத்திய மோடி அரசாங்கத்தை கண்டித்து கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய பின்லால் சிங் அவருடைய தலைமையில் இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் மகாத்மா காந்தி தேசிய மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு அந்த சட்டத்தினுடைய சட்டத்தை சிதை சிதைக்கின்ற விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மோடி அரசத்தை கண்டித்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
விஜய் திமுக கவர்மெண்ட் தீய சக்தி தீய சக்திங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தார். ஜிடிபி ரேட்ல இந்தியாவில முதலிடத்துல தமிழ்நாடு இருக்குது. ஆனா மத்திய அரசை பற்றி எந்த ஒரு விவாதத்தை அவர் பண்ணல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து ரெண்டு மூணு கூட்டங்கள்ல ஆஹ் மத்திய பிஜேபி அரசாங்கத்தை பத்தி அதான் அவர் சொல்லியிருக்காரு, கொள்கை எதிரின்னு ஏற்கனவே இப்போ இந்த கூட்டத்திலையும் சொல்லியிருக்காரு, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடை வந்து அவர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து நல்லபடியா தான் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும், அதாவது சட்டம் ஒழுங்கோ இல்லைன்னா வேற விதமான எந்த விதமான பிரச்சனையும் நடக்கல. ஆனா வந்து அது வந்து அப்படி சொல்லியிருந்தா தவறு.
தமிழகத்தில் போலி மது மதவாதத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
போலி மதவாதத்தை யார் ஏற்படுத்தினா? ஒவ்வொரு காலகட்டம் திருப்பரங்குன்றம் மேட்டர்ல என்ன நடந்தது? ஏற்கனவே நூற்றாண்டு காலம் பயன்படுத்தி வந்த அந்த கார்த்திகை தீபத்தை அவங்க தொடக்கத்துல இருக்கக்கூடிய அந்த முருகன் கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல ஏற்றிட்டு இருந்திருக்காங்க. நீங்க அடுத்தது போனீங்கன்னா மேல போனா அங்க ஒரு தர்கா இருக்கு. தர்காவை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு புதுசா ஒரு தூண்ல வந்து தீபத்தை ஏத்தணும்னு சொன்னாங்க. ஆனா அது அது எந்த வழக்கத்திலையும் சொல்லல. அப்ப இது மாதிரியான பிரச்சனைகள், அதாவது தேர்தல் காலங்கள்ல இது மாதிரி மதத்தை வைத்து பிளவுபடுத்துகின்ற வேலையை தொடர்ந்து யாரு செய்துட்டு இருக்கா? பிஜேபி தான் செய்துட்டு இருக்கு. இப்ப கூட நீங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய அந்த மகாத்மா காந்தியினுடைய பெயரை வந்து நீக்கி அதை சிதைக்கின்ற விதமாக வாயில நுழையாம வி பி ராம் ராம்ஜின்னு சொல்லிட்டு பேரை வச்சிருக்காங்க. இது யாருடைய இது? அதனால இது வந்து காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த திட்டம். இதுல வந்து பல விதமான உள்நோக்கம் வந்து ஏற்கனவே பிஜேபி இருந்தது. தொடர்ந்து பதினொன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலையும் பதினொன்னாயிரம் கோடி பதினாறாயிரம் பதினாறாயிரம் கோடி தான் ஒதுக்குனாங்க. இப்ப கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்ப வந்து அந்த பேரை எடுக்கணும்னு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு கை வந்த கலை. இதை வந்து மக்கள் வந்து நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த திட்டங்களுடைய பெயரை சிதைப்பது, திட்டங்களை மாற்றுவதெல்லாம் இவங்க இவங்க தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. மக்கள் உண்மை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அதனால மக்கள் வந்து கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எல்லாமே இருக்கு. ஆனால் வாய்க்கு வந்தபடி எதையும் சொல்லி தப்பிக்கலாம்னு பிஜேபி நினைக்க நிச்சய நிச்சயமாக தமிழ்நாட்டுல எதுவும் நடக்காது.
தமிழகத்தில் தொடர்ச்சியாக செவிலியர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
காங்கிரஸ் கட்சி தேசிய தலைவர் ராகுல் காந்தி முதற்கொண்டு
ஆ?
இது செவிலியர்கள் போராட்டம் தொடர்ச்சியாக இது வரும் காலங்கள்ல தேர்தலில் இது எதிர்கொலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம்.
இல்ல, அது ஏற்கனவே அந்த செவிலியர்கள் போராட்டத்துக்கு பேச்சுவார்த்தை அழைச்சிருக்காங்க. ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படும்.
அரசு ஊழியர்களுக்கு எந்த
காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி முதற்கொண்டு
இல்ல, அதுக்குதான் குழு அமைச்சிருக்காங்க.
இதுவுமே வழங்க
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த குழுவோட பேசியிருக்காங்க. வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமாக அரசு ஊழியர்களுக்கு நல்ல அறிவிப்பு வெளியாகும்.
தேசிய தலைவர் ராகுல் காந்தி முதற்கொண்டு அனைத்து காங்கிரஸ் கட்சியினரும் தேர்தல் வாக்கு திருட்டுங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வச்சு வராங்க.
உங்களுக்கு நீதி நீதிமன்றங்களோட
ஆனா நடைபெறக்கூடிய தேர்தல்ல எல்லாம் காங்கிரஸ் போட்டிட்டு தான் இருக்கு, அதை எதற்கும் இல்லை. ஆனா காங்கிரஸ் கட்சி கேரளால இப்ப நடந்த முடிந்த தேர்தல்ல, உள்ளாட்சி தேர்தல்ல அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அப்போ அந்த காங்கிரஸ் கட்சி வாதுரக்கல வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு குற்றச்சாட்டை வைக்கல.
இல்ல, வாக்கு வாக்கு திருட்டு என்பது வாக்கை வந்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆட்டு தான், ஒரு ஓட்டு தான் போட முடியும். ஆனா நீங்க வந்து மகாராஷ்டிரால எப்படி ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து அதிகமா, அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலம் நாலு மாத காலம். நாலு மாத காலத்துக்குள்ளார எப்படி ஒரு கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டாங்க? அதே மாதிரி ஹரியானால எப்படி சேர்த்தாங்க? நீங்க பீ பீகார்ல வந்து எங்க தலைவர் சொன்னாரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இப்ப தமிழ்நாட்டுல பன்னெண்டு மாநிலங்கள்ல இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் என்கின்ற அந்த எஸ்ஐஆர் நடந்தது. நாங்க என்ன கேட்கிறோம்னா, ஒருவருக்குடைய ஓட்டு கூட பறிபோய்விடக்கூடாது. அந்த ஓட்டு நம்முடைய உரிமை. நம்ம அந்த ஓட்டை வச்சுதான் யாரை இந்த மக்கள் அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக உரிமையும் ஒருவருக்கு இருக்கிறது. அந்த ஓட்டு பறிபோய் விடக்கூடாது என்பதுதான் நீங்க அந்த நீங்க உடனடியாக வந்து எங்களுக்கு அதாவது என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை உடனடியாக தாருங்கன்னு நான் கேட்கிறோம். அதாவது பட்டியல் மூலமா இல்லாம நீங்க ஒரு நிமிஷத்திலே வந்து நெட்ல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் யார் யாரு வாக்காளர்களை, அதை தாருங்கன்னு எங்க ராகுல் காந்தி கேட்டாரு. ஆனா அதுக்கு சம்மதிக்கல. அதே மாதிரி ஆறு மணி வரை நடந்த ஓட்டுப்பதிவினுடைய வீடியோ வீடியோ கேட்டாங்க, அதுவும் கொடுக்கல. அப்ப எல்லாத்துலயுமே டிரான்ஸ்பரன்சியா இருக்கக்கூடிய, வெளிப்படைத்தன்மையா இருக்கக்கூடியவங்க ஏன் தேர்தல் ஆணையத்தினுடைய ஆஹ் தலைவர் ஞானேஷ்குமார் அவர்கள், அதே மாதிரி அவங்க அவங்களால் நியமிக்கப்பட்ட, பாரத பிரதமரால் நியமிக்கப்பட்ட ரெண்டு பேர், ரெண்டு அமைச்சர்கள், ஒன்று வந்து ஆஹ் உள்துறை அமைச்சர், அதே மாதிரி ஒருத்தர் வந்து எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அன்னைக்கு இது நியாயமா நடக்கலன்னு தான் எங்க தலைவர் ராகுல் காந்தி வெளிநடப்பு செய்தார்கள். ஏன்னா அந்த தேர்தல் ஆணையம் என்பது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, ஒரு ஆஹ் ஒரு தனியா செயல்படக்கூடிய பாடி. அதுலயே வந்து ஒழுங்கா நியாயமான முறையில் கடைபிடிக்கலன்னா அன்னைக்கு எங்களுக்கு வெளிநடப்பு செய்தார்.
எஸ்ஐஆர் வாக்கு தீவிர திருத்தங்கிறது எல்லா கட்சிகளையும் முன்னிறுத்தி தான் அவங்க வந்து மனுக்கள் கொடுக்குறாங்க. கட்சி உறுப்பினர்களை கொண்டுதான் நேரடியா மக்களை சந்திச்சு ஃபார்ம்கள் எல்லாம் கொடுத்து ஃபில் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம மாவட்டத்திலேயே வந்து ரெண்டு லட்சம் வாக்குகள் பக்கத்துல நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அதுலயும் முறைகேடு இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, அதாவது இப்போ ஒவ்வொரு இப்போ நேற்றைய முன்தினம் தான் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் அறிவிச்சிருக்காங்க.
இப்போ வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் அடிஷனலா இப்ப ஏற்கனவே வந்து வ- வாக்குச்சாவடி இருநூறு, இப்ப கிள்ளியூர்ல வந்து இருநூற்றி எழுபது வாக்குச்சாவடி இருந்து இப்ப வந்து அது முன்னூற்றி ஒண்ணு, அதாவது முப்பத்தொரு வாக்குச்சாவடி கூடியிருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வாக்காளர் இருக்கக்கூடியதை நாங்க ரெண்டா பிரிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. எங்களுடைய கேள்வி என்பது இங்க இருக்கக்கூடியவங்க, அதாவது நீங்க பெர்மனண்டா இருக்கக்கூடியவங்களை எந்த சூழ்நிலையும் மாத்தக்கூடாது. இன்னைக்கு வந்து ஒரு வாக்குச்சாவடியில் நூற்றி முப்பத்தெட்டு விண்ணப்பங்கள் வந்து கொடுக்காம இருக்கு. அப்ப அதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்போ எல்லாரையும் அடையாளம் கண்டு அங்க இருக்கக்கூடியவங்களுடைய வாக்கு வந்து பறிபோய்விடக்கூடாது. நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்களை அவங்க மாற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இறந்தவர்களை மாற்றலாம், அதுலயும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல ஒரு வாக்குச்சாவடியில இருக்கக்கூடிய பேர் இன்னொரு வாக்குச்சாவடியில இருக்கு, ஒரு தொகுதியில இருக்கக்கூடியவங்களுக்கு பேர் இன்னொரு தொகுதியில இருக்கு. அப்ப இதெல்லாம் யாரு மு- முறையா கடைபிடிக்கணும்? தேர்தல் ஆணையம் தான் அதை முறையா செய்யணும். அதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அலுவலர்களை நியமித்திருக்காங்க. அவர்களுக்கு போதிய அளவு அந்த விழிப்புணர்வு இல்லை, அந்த அளவு அவங்களால செயல்பட முடியல. அதெல்லாம் ஒழுங்கா பார்க்கணும்னா நாங்க தொடர்ச்சியா இந்த வாக்கு திருட்டு நடந்து விடக்கூடாது இன்னும் தொடர்ச்சியாக நாங்க போராடி கொண்டிருக்கிறோம்.